ஜெய் ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி மணத்தக்காளி கீரையெல்லாம் சூப் பண்ணலான் இருக்கேன். நான் செய்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். இதில் வந்து எங்கள் வீட்டில் எனக்கு கைப்பிடி அளவுக்கு கீரை தாங்க கிடச்சிது. சிட்டியில் இது கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதை வந்து நம்ம நெய்யில் கொஞ்சமாக நெய் ஊற்றி, அந்த கைப்பிடி கீரைங்கிறனால நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். உங்கள் குவான்டிட்டி எது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாம் ஆட் பண்ணி குறைச்சிக்கலாம். இதை கொஞ்சமாக நெய் ஊற்றி வதக்கிக்கிறோம். நெய் ஊற்றி வதக்கும்போது சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் லேசாக வதங்கினா போதும். ரொம்பவும் வதக்குனா அதில் இருக்க சத்தெல்லாம் போயிடும்பாங்கல்ல, அதனால் அந்த ஃப்ளேவர் கோசம் தான். இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிக்கிற ஐட்டமை போட்டு தாளிச்சிக்கலாம். அசல் அரிசி களைஞ்ச தண்ணி இருந்தால் இன்னும் சுவை நல்லாயிருக்கும். இப்போ என்கிட்ட இல்லை, இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் காலையில் டிஃபனுக்கு தோசைக்கு தொட்டுக்கலாம் அப்படிங்கிறனால இந்த சூப் பண்ணுறேன். நீங்கள் மத்தியானம் சாப்பிடும்போது இந்த சூப்பு சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் சும்மாவும் அப்படியே வடிகட்டி குடிக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறேங்க, ஏன்னா என்னோடய ஐட்டம் ரொம்ப கொஞ்சமாக இருக்குது. கட்டாயம் சோம்பு போட்டுக்குங்க, ஹாஃப் டீஸ்பூன்னு. பட்டா, லவங்கம், கிராம்பு இதை போட்டு தாளிச்சிக்கங்க. முக்கியமான ஐட்டம் ஒன்று மறந்துட்டேன். 2-3 பூண்டு வந்து தோலோட தட்டி போட்டுக்குங்க. அதை அரிஞ்சு வைக்கல. இப்போ நான் தூரத்தில் இருக்க போய் எடுக்க முடியாது, ஏன்னா வீடியோவும் எனக்கு எடிட் பண்ண தெரியாது, அது வேறு பிரச்சனை. இதில் வந்து ஒரு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் முடிஞ்சால் சின்ன வெங்காயம் போட்டுக்கங்க, அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் அப்புறமா நான் பூண்டு போட்டுக்கிறேன். 2-3 பல் தட்டி போட்டுக்கணும், அது போட்டுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுங்க. வதக்கிட்ட பிறகு இந்த தக்காளி வந்து ஒரு தக்காளி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் போட்டுக்கங்க. நான் வந்து இந்த பூண்டை எடுத்துகிட்டு வந்துடுறேன், இல்லாட்டி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்காது.
பாருங்கள், பூண்டு ஒன்று நசுக்கிட்டேன். ஒரு 3 பண்டு பூண்டு. பூண்டு போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். இஞ்சியெல்லாம் தேவையில்லை. பூண்டை நசுக்கி போட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட போடலான்னு நினைக்கிறேன். நான் ட்ரை பண்ணதில்லை, போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து இப்படியே நல்லா வதக்கி விட்ருங்க. நான் கொஞ்சமாக தாங்க பண்ணுறேன். ஏன்னா என்கிட்ட இருக்க கீரை வந்து ரொம்ப கொஞ்சமாக இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக தான் பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் வந்து கீரைக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் பக்கத்தில் வைக்கிறதுக்கு மறந்து போயிடுறேன். ஐஸ் ஆகுது. தக்காளியும் போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து தக்காளி பெப்பர் எடுத்து வந்து வச்சுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். பட்டை லவங்கம் வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் காரம் இருக்கும். நல்லா பார்த்துட்டு தகுந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து இது போட்டுக்கணும், பெப்பர் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கின பிறகு அரிசி களைஞ்ச திரண்டி ஊற்றிங்கன்னா இன்னும் சுவை நல்லாயிருக்கும். இல்லாட்டி நீங்கள் சாதாரணமாக தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம இதை வந்து நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு, நீங்கள் ஒரு டம்ளர் ஊற்றுனீங்கன்னா அரை டம்ளர் தண்ணி, அந்த அளவுக்கு அந்த தண்ணி வந்து கொதித்து நல்லா இந்த சாரெல்லாம் இறங்கி நல்லா இதான பிறகு இந்த வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் மணத்தக்காளி, இவ்வளோ தான் என்கிட்ட இருக்குது. இதை அப்படியே போட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10-15 நிமிஷம் கழித்து இறங்குனிங்கன்னா அந்த சாறு நல்லா அந்த மணத்தக்காளி கீரை சாறு இறங்கி நீங்கள் வடிகட்டியும் குடிக்கலாம், இல்லாட்டி அப்படியே போட்டு சாதத்தில் சாப்பிட்லாம். இந்த மாதிரி தோசையிலையும் தொட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இட்லிக்கெல்லாம் நல்லா இருக்காது, தோசைக்கு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி தக்காளி நல்லா வதக்கி போயிடணும். தெரியலிங்க, இந்த நாட்டு தக்காளின்னு சொல்லி விற்கிறாங்களா கூடிய அது கூட இந்த பெங்களூர் தக்காளி மாதிரி சீக்கிரம் வதங்க மாட்டேங்குது. எல்லாத்தையும் கலப்படம் வந்துடுச்சு, ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் வந்து அது அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மணத்தக்காளியை கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே அதை நம்ம வதக்கிட்டோம். அதோடலாம் அந்த சத்து நம்மளுக்கு வேணும்னு நினச்சோம்னா நம்ம வந்து நல்லா அந்த தண்ணி வந்து ஆஃபாக சுண்டின பிறகு அப்படியே நிறுத்திட்டு இந்த மணத்தக்காளி கீரையை போட்டுட்டு ஒரு 10-15 நிமிஷம் மூடி வச்சுட்டு நீங்கள் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ வந்து பொதுவாக வந்து நிறைய பேர் வந்து இந்த ரெடிமேடு மசாலா பொருட்கள்லாம் ரொம்ப அட்ராக்ஷனாக வந்து உங்களுக்கு டிவியில் காட்டுறாங்க. அதை வாங்கிக்கிறாதீங்க. எது பண்ணாலும் பண்ணுங்கள், அந்த மஞ்சத்தூள் மட்டும் நம்மளே அரைச்சிக்கிங்க. அது மட்டும் என்னால் காம்ப்ரமைஸ் ஆகவே முடியல. ஏன்னா மஞ்சத்தூள் வந்து ஆன்டிசெப்டிக்னு சொல்கிறாங்க. தண்ணியும் ஊற்றிட்டேன், உப்பும் போட்டேன். இதை சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு கொஞ்சமாக நான் பண்ணுறேன் இல்லையா, நல்லா உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு இந்த தண்ணியை வந்து பாதியாக சுண்டின பிறகு நான் இந்த மணத்தக்காளி கீரையை போட்டுருவேன். போட்டுட்டு அப்படியே நிறுத்திட்டு ஒரு 10-15 நிமிஷம் கழித்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.